அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் இரநூத்தி ஐம்பத்தி மூணாவது நாளை அடைந்திருக்கிறது. இந்நாளில் எல்லோருக்கும் தியாக திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தியாக திருநாளிலும் காசாவிலும் மற்ற பகுதிகளிலும் மக்கள் போராடியே வாழ வேண்டும் என்ற நிலை, பட்டினியும் பெரிய அளவில் அவர்களை பீடித்திருக்கிறது என்ற செய்தி இதனிடையே நேற்று மிகப்பெரிய ஊடகச் செய்தியாக ஆனது. ஒரு எட்டு என்று முதலிலும் பத்து என்று ரெண்டாவதும் இப்பொழுது அதிகமான எண்ணிக்கையில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் தல்லல் சுல்தான் என்ற ரஃபாவின் முக்கிய பகுதியில் அழிக்கப்பட்டது. அது அந்த இராணுவம் வந்த ஏபிசி என்ற ஆர்ம்டு பர்சனல் கேரியர், அதாவது இராணுவத்தினரை ஏற்றி வருகின்ற வாகனம் முற்றாக அழிக்கப்பட்டு விட்டது, எரிந்து விட்டது. ஏனென்று சொன்னால் அது ஒரு மைன்ஸ், அதாவது நில குண்டுகளை புதைத்திருந்த இடத்திற்கு வந்திருக்கிறது. அதை தாக்குவதற்கு போதுமான நேரத்தை போராளிகள் குழுக்கு கொடுத்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் அது நகர்ந்து வர ரெண்டு மணி நேரம் எடுத்திருக்கிறது. ஆகவே அதை முற்றாக அழித்து விட்டார்கள். அறுபத்தி ஒன்றாவது அறுநூற்றி ஒன்றாவது எங்களுடைய பட்டாலியன் என்று இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழுது கொள்கிறார்கள். இதில் என்னவென்று சொன்னால், இதற்கு முன்னால் முப்பது, அறுபது, அறுநூறு வரைக்கும் தாக்கி அழித்திருக்கிறார்கள். அப்போதெல்லாம் வாய் துறக்காத நெ.தன்-யாஹூ நேற்று ஹார்ட் பிரேக்கிங் லாஸ் என்று சொல்லியிருக்கிறார். இதயத்தை அப்படியே கொல்லும் ஒரு நஷ்டம் என்று சொல்லியிருக்கிறார். நெ.தன்-யாஹூவே வருத்தப்படுகிறார் என்று சொன்னால் அது நிச்சயமாக அதிகமான இழப்புகளாகத்தான் இருக்கும். இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி காட்டுகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் எத்தனை பேர் அதில் இறந்தார்கள் என்பதை கணக்கிட்டுக் கொள்வதற்கு. அடுத்து ஒரு pre-rigged tunnel beneath the advancing army என்று சொல்கிறார்கள். அதாவது ரஃபாவில இருந்து இவங்க வெளியில் போனதுக்கு மிக முக்கியமான காரணம், சில இடங்களில் இருந்து அந்த பிலாடெல்பியா ஆக்சிஸுக்கு போனதுக்கு மிக முக்கியமான காரணம், ரஃபாவுக்குள்ள நிறைய புதை இந்த டனல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சுரங்கப்பாதைகள் இருக்கிறது என்பதுதான். இப்போ அந்த சுரங்கப்பாதைகளில் போய் எக்கச்சக்கமாக மாட்டிக்கிட்டு இருக்கான். நேற்றும் ஒரு சுரங்கப்பாதையை பிடித்து விட்டோம் என்று உள்ளே போய்கொண்டு இருக்கும்போது போய்கொண்டிருந்திருக்கிறார்கள். முற்றாக அதை தொலாவி தடவி பார்த்திருக்கிறார்கள். எந்த ஆபத்தும் இல்லை என்று தெரிந்து கொண்ட பிறகே உள்ளே போயிருக்கிறார்கள். முற்றாக அழித்திருக்கிறார்கள். எனக்கு தெரிந்து இந்த இரண்டு தாக்குதல்களிலும் ஏற்பட்ட மிகப்பெரிய இழப்பே தான் நெ.தன்-யாஹூ நேற்று மிகப்பெரிய அளவில் வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார். அவரே வருத்தத்தை தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு போயிருக்கிறது என்று சொன்னால் என்னெல்லாமோ நடக்கிறது என்பதுதான். அது முற்றாக நாம் தெரிந்து கொள்வதற்கு ஓரிரு நாட்கள் ஆகலாம், அவ்வளவுதான். மீடியாக்கள் ரொம்ப, ஊடகங்கள் மிகவும் கவனமாகத்தான் இருந்து செய்திகளை தருகின்றன. அடுத்தது அதே காசாவின் அல் ஜைத்துன் பகுதியில் நேற்று இன்னொரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதிலும் நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அபு அலி முஸ்தபா பிரிகேடுன்னு ஒன்று புதுசாக வந்தது. அபு அலி முஸ்தபா பேரால் இயக்கப்பட்டது. அவர்கள் நாங்கள் ஒரு குரூப் ஆஃப் ஒரு இஸ்ரேலிய இராணுவ குழுவை தாக்கினோம், குழுமத்தை தாக்கினோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல ஹெலிகாப்டர் ஒன்றை நாங்கள் கைப்பற்றினோம் என்று சாரா அல் குஸ் பிரிகேட்ஸ் சொல்லியிருக்கிறார்கள். சாரா அல் குஸ் பிரிகேட்ஸ் என்று சொல்லி என்பது இப்பொழுது புதிதாக தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு காசா பகுதியில் போருக்கு நிற்கின்ற ஒரு அமைப்பு. அதே போல பிஐஜே என்று சொல்லக்கூடிய பாலஸ்தீனியன் இஸ்லாமிக் ஜிஹாத் என்னுடைய அல் குஸ் படைப்பிரிவு நெட்சாரிம் என்ற அந்த பகுதியை தாக்கியிருக்கிறது. அடுத்தது அல் காசமும் இந்த அல் குஸ் பிரிகேடுமாக சேர்ந்து சவுதி வளாகம் என்று சொல்லக்கூடிய ரஃபாவில் உள்ள சவுதி வளாகத்தை தாக்கியிருக்கிறார்கள். நேர் ஆம், வழக்கமாக அவர்கள் தாக்குகின்ற காசா பகுதிக்கு வெளியே உள்ள ஒரு பகுதி, அதையும் தாக்கியிருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் தொடர்ந்து குண்டுகளை போட்டு நேற்று முப்பது பேரை ஷஹீதாகி இருக்கிறது அல்லது அழித்திருக்கிறது. இதுவரைக்கும் இறந்தவர்கள் முப்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. ஒரு கணக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா உயிரும் முக்கியம்தான். அதில் நேற்று தான் கொஞ்சம் குறவு, முப்பது பேர் மட்டுமே ஷஹீதாகி இருக்கிறார்கள். இதற்கு முன்னாலாம் அறுபது எழுபதுன்னு போச்சு. இடையில நடந்த அந்த பிக் ஆப்ரேஷன் என்று அவர்களாகவே புகழ்ந்து கொண்ட அந்த நான்கு அழைத்து செல்லப்பட்டவர்களை மீட்ட போது இரநூத்தி எழுபத்தெட்டு பேரை அவர்கள் கொலை செய்தார்கள். இப்போ ஷஹீதாக்கினார்கள். இப்போ அமெரிக்காவினுடைய மிதவை கப்பல் என்ன செய்து கொண்டு இருக்கிறது என்பதை அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய பத்திரிகைகளே சொல்லி கொண்டிருக்கிறது. உணவு கொடுப்போம் என்பது பம்மாத்து, அது அங்கு வேவு பார்த்து கொண்டிருக்கிறது. இதை விட கீழான ஈனச் செயல் ஒன்றை அமெரிக்கா செய்ய முடியாது எந்த ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும். ஸோ நார்தன் காசா என்று சொல்லக்கூடிய வடக்கு நார்தன் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய வடக்கு இஸ்ரேலில் தான் பசியும் பட்டினியும் என்று கேள்விப்பட்டோம். இப்பொழுது தெற்கு காசாவிலும் இந்த பசியும் பட்டினியும் வந்துவிட்டது. அப்போ காசாவினுடைய மொத்த பகுதி நார்தன் காசா, வடக்கு காசாவிலும் தெற்கு காசாவிலும் பனி பட்டினி இருக்கிறது என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அமைப்பு நமக்கு சொல்லுகிறது. இந்த நிலையில் மக்களுக்கு உணவு தருகிறேன் என்று வேவு பார்க்கிற ஒரு கப்ப ஒரு மிதவை துறைமுகம் அங்கே இருக்கிறது என்று சொன்னால் அமெரிக்காவின் ஈனச் செயலை புரிந்து கொண்டார்கள். இனி போராளிகள் குழுக்கள் நாங்கள் அந்த மிதவை துறைமுகத்தை தாக்குவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அடுத்து நேற்று நான் ஒரு செய்தியை சொன்னேன், பத் நிறைய மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்று இஸ்ரேலில். அது இப்பொழுது பத்தாயிரம் பேர் எல்லாத்தையும் இழந்து மனநிலை இழந்து இனி உபயோகப்பட மாட்டார்கள் என்ற அளவுக்கு போய்விட்டார்கள். அவர்களுடைய சொந்த வாழ்க்கைக்கும் அவர் பலனற்றவர்களாக ஆகிவிட்டார்கள். அடுத்தது முப்பதாயிரம் பேர் இன்னும் வரிசையில் இருக்கிறார்கள் என்று இஸ்ரேலிய ஊடகம் ஹரஸ் என்பதை தெரிவிக்கிறது. ஆகவே அந்த எண்ணிக்கையை இப்பொழுது நேற்று பதினையாயிரம் என்று தோராயமாக சொன்னவர்கள் இப்பொழுது முப்பது பிளஸ் பத்து நாற்பதாயிரம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து இவர்களிடத்தில் இன்னொரு பெரிய இது என்னன்னா, இன்னொரு பெருங்கூட்ட இராணுவத்தினர், இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஆல்கஹால் என்று சொல்லக்கூடிய போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி அது இல்லாமல் எழுந்து கூட நிற்க முடியாது என்ற நிலைக்கு வந்திருக்கிறார்கள். அடுத்தது இஸ்ரேலில் ஒரு பெரிய போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கு. நீ யுத்தத்தில் தோற்று போயிட்ட, இனிமையும் எங்களை ஏமாற்றிட்டு இருக்காத, தயவு செய்து ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அவர்கள் காட்டியிருக்கிறார்கள். அந்த ஒப்பந்தத்தை நீதான் பைடனுக்கு கொடுத்தா என்று சொல்லுகிறார்கள். அதை ஏற்றுக்கொண்டு நீ என்ன செய், அந்த அழைத்து செல்லப்பட்டவர்களை மீட்டு வா என்று ஒரு பெரிய போராட்டம் நடக்கிறது. அடுத்தது ஒரு காசா பகுதியில் ஒரு செக்யூரிட்டி இன்சிடென்ட் நடந்தது என்று இஸ்ரேலிய பத்திரிகைகள் ஹீப்ரு மீடியா முழுக்க சொல்லு. இந்த பாதுகாப்பு நிகழ்வு ஒன்று நடந்துவிட்டது என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்லுகிறது என்று சொன்னால் எங்கோ ஒரு பெரிய இடத்தில் பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. அது நேற்று மீடியாக்களில் பிரபலியமாக பேசப்பட்டது. இந்த பிளாக் ஹாக் என்ற அந்த பட பிணங்களை மீட்கச் செல்லக்கூடிய ஹெலிகாப்டர்கள் ரெண்டு இடத்தில் தாக்கப்பட்டு தாங்களாகவே வீழ்ந்து விட்டன என்று சொன்னார்கள். தாக்கப்பட்டால் விழுந்துவிடும். அதை தாக்கியது யார் என்பது சந்தேகம் இருக்கிறது இருந்தது. அதை இப்பொழுது தாக்கியது இஸ்ரேலிய ஃப்ரெண்ட்லி ஃபயர்ன்னு சொல்லுவாங்களே, இஸ்ரேல் தடம் தெரியாமல் அடித்ததாகத்தான் இருக்க வேண்டும், அல்லது எங்கே சுட்டு எங்கே போன கதை என்று அதை சொல்லுகிறார்கள். இப்படி ஒரு பெரிய அழிவுக்கு காசாவில் தன்னையும் இலக்காக்கி கொண்டு அங்குள்ள அப்பாவி மக்களையும் அழித்து வருகிறது இஸ்ரேல். அடுத்தது ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லா நேற்று நூற்றி அறுபது ராக்கெட்டுகளை ஏவி இருக்கிறது. அதில் பல தளங்களை அழித்திருக்கிறது. சேனல் பன்னெண்டு இஸ்ரேலிய ஊடகம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், பல நகரங்களில் இருந்து, அதாவது டவுன்ஷிப் சொல்லக்கூடிய நகரங்களில் இருந்து மக்கள் வெளியே வெளியேறிவிட்டார்கள். ஹிஸ்புல்லா இரண்டொரு நாட்களுக்கு முன்னால் ரெண்டு லட்சம் பேர் வெளியேறி இருக்கிறார்கள் என்று சொன்னது உண்மை என்று அதை உண்மைப்படுத்தி இருக்கிறார். நாம் ஒரு தோராயம் என்று சொன்னோம். நமது ஆங்கில ஊடகங்கள் தந்ததில் ஒரு தவறு என்னவென்று சொன்னால், டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் கில்டுன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு லட்சம் பேர் இறந்திருந்தால் அது வந்து ஒரு பெரிய செய்தியாக இருக்கும் என்பதை நாம் சொல்லி அவர்கள் துரத்தப்பட்டிருக்கலாம் என்று சொன்னோம். இப்பொழுது சேனல் டுவெல் அதை உறுதி செய்கிறது. ரெண்டு லட்சம் பேர் துரத்தப்பட்டு விட்டார்கள். அது மட்டுமில்லை, இஸ்ரேலுடைய எல்லா தளவாடங்களும் விமான தளங்களும் அழிக்கப்பட்டு விட்டன என்பதையும் அந்த சேனல் பன்னெண்டு சொல்லுகிறது. அதேபோல் கிசோஃபோம் இராணுவ வளாகம் தீப்பிடித்து எரிகிறது. அதே போல் இப்பொழுது இஸ்ரேலு ஒரு மெடீவியல், அதாவது மத்திய காலத்தில் உள்ள ஒரு ஆயுதத்தை பயன்படுத்துகிறதா. நமது ஊரில் பிள்ளைகள்லாம் கேட்டாப்புல்னு ஒன்று வச்சு அடிக்கும் பாருங்க, இந்த கேட்டாப்புல்ல எரியக்கூடிய குண்டுகளை வைத்து அடிக்கிறதாம். இந்த அளவுக்கு அது ஆயுத பற்றாக்குறை எப்படி வந்தது என்று தெரியவில்லை. ஒரு லட்சத்தி தொள்ளாயிரம் கிலோ எரிபொருட்களை அமெரிக்கா அண்மையில் அனுப்பி கொடுத்தது. இது உலகம் முழுவதும் ஒரு பெரிய விவாதமானது. இருந்தாலும் அந்த கப்பல் வந்து சேர்ந்து அந்த விமானங்கள் வழியாகவும் இதர தளங்கள் வழியாகவும் அது கொண்டு சேர்க்கப்பட்டது என்பதை நாம் அறிவோம். ஆக அதே மாதிரி வெஸ்டர்ன் டிவிஷன் என்று சொல்லக்கூடிய மேற்கு பகுதியினுடைய தலைநகரை ஹிஸ்புல்லா நேற்று தாக்கி அழித்திருக்கிறது. அதே மாதிரி கோலான் ஹைட்ஸ் முற்றாக எரிந்து கொண்டிருக்கிறது, இன்னும் எரிந்து வருகிறது. இதில் என்ன பெரிய சங்கடம்னா, இஸ்ரேலுக்கு இப்பொழுது பதுங்கு குழிகளெல்லாம் அழிக்கப்பட்டு விட்டன. ஆஸ்பத்திரிக்கு கீழே பேஸ்மெண்ட்டில் இருந்த த தளவாடங்களை மாற்றிவிட்டு அங்கே பதுங்கு குழிகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு ஒரு பெரிய பொருள் செலவில் அந்த ஆஸ்பத்திரிக்கு கீழேயே பெரிய பெரிய ஆஸ்பத்திரிகளை அமைக்கக்கூடிய, ஏன்னா மேல் தளத்தில் எல்லாம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, கீழ்த்தளத்திலே மருத்துவமனைகளை இயக்கக்கூடிய அளவுக்கு ஆகிவிட்டது. எல்லாம் அண்டர் கிரவுண்டாக போய்விட்டது. இனிமே போக போக அவங்களும் டனல்ஸ் ஆரம்பிச்சிருவாங்க போல தெரியுது. ஆக இனி அவர்கள் பூமிக்கு மேலே வாழ முடியாது, பூமிக்கு கீழே தான் வாழ முடியும் என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை சேனல் பன்னெண்டு ஒரு நீண்ட அறிக்கையில், நீண்ட செய்தி தொகுப்பில் சொல்லுகிறது. இதெல்லாம் சொல்லிவிட்டு அது ஒரு பெரிய வருத்தத்தை வெளிக்காட்டுகிறது. ஒரு மனிதன் தன்னுடைய அரசியல் வாழ்வுக்காக இவ்வளவு இழப்புகளையும் இவ்வளவு கஷ்டங்களையும் இவ்வளவு நஷ்டங்களையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றான். அதற்கு அவன் சொல்லுகிற காரணம், என்னை நீங்கள் சிறையில் போட்டு விடுவீர்கள், ஆனால் நான் சிறையில் இறக்க விரும்பவில்லை, பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இஸ்ரேல். அப்ப நீ ரிட்டையரும் ஆக மாட்டான், அக்டோபரில் நடக்க இருக்க தேர்தலில் வெளியிலையும் போக மாட்டான் என்பதெல்லாம் அவனுடைய இந்த இதில் சூசகமாக தெரிகிறது. அதன் பிறகு ஹிஸ்புல்லா வழக்கமாக தாக்கக்கூடிய அந்த பகுதிகளை தாக்கி இருக்கிறது. ஹூத்திஸ் நேற்று ஐரோப்பாவையும் குறிப்பாக ஆங்கில நாட்டையும் அமெரிக்காவும் தூக்கமில்லாமல் ஆக்கியது ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் தான். தொடர்ந்து தாக்கியதில் கிரேக்க கப்பல்கள் டீட்டோ என்ற கப்பலும் உக்ரைன் கப்பல் வெர்பானா என்ற கப்பலும் எரிந்து கொண்டே மூழ்கி கொண்டிருக்கிறது என்று அமெரிக்கா பிரிட்டனுடைய மேரிடைம் ட்ரேட் ஆர்கனைசேஷன், கடல்வழி வியாபாரங்களை கட்டுப்படுத்துகின்ற அமைப்பு அறிவித்திருக்கிறது. நேற்றும் இருபத்தெட்டு நாட்டிக்கல் மைல்ஸில், அதாவது இருபத்தெட்டு கடல் டிஸ்டன்ஸுக்கு உள்ளால ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறது. அதில் அதிலும் ஒரு கப்பல் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அதுவும் அமிழ்ந்து கொண்டு இருக்கிறது. இதில் என்னன்னா, ஒரு கப்பலுடைய மாலுமி கூட்டத்தை காணவில்லை. அவர்கள் அங்கிருந்து தப்பித்து சென்றார்களா அல்லது அங்கேயே, ஏன்னா சேவ் லைஃப் சேவ் போட்டு அதில் இருக்கும், வாழ்க்கையை பா காப்பாற்றுவதற்குன்னு போட்டு அதில் இருக்கும். அது தாக்குதல் வருதுன்னு சொன்னோன்னு ஓடிட்டாங்களா என்னன்னு தெரியல, அவர்களை தேடிக்கொண்டு இருக்கிறார்கள் அல்லது கடலில் மூழ்கி விட்டார்களா என்று தெரியவில்லை என்று அதை மூ தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இந்த தாக்குதல்கள் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆங்கில நாட்டுக்கும் மட்டுமல்ல, நேற்று நான் குறிப்பிட்டது போல பதிமூணு நாடுகள் ஒன்றாக சேர்ந்துதான் ஆபரேஷன் பாரடைஸ், அதாவது சொர்க்கத்தின் ஆபரேஷனா தாக்குதல் என்று ஒன்றை தொடங்கினார்கள். இப்போ பதிமூணு நாட்டில் ரெண்டு நாடு தான் நிற்கிது. அதுலேயும் வெளிநாட்டு கப்பல்கள் நிறைய அடி வாங்குறது. இந்த ரெண்டு நாட்டிலையும் அமெரிக்காவும் அமெரிக்கா மட்டும்தான் அதிகமான தாக்குதலுக்கு இலக்காகி வருகிறது. இப்போ அமெரிக்காவினுடைய மிதவை துறைமுகம் மிகப்பெரிய துரோகத்தை செய்து கொண்டு இருக்கிறது என்பதை தெரிந்த பிறகு அமெரிக்க கப்பல்களை மெடிடரேனியனில் மத்திய தரை கடலில் துரத்தி துரத்தி அடிக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிக ஆகாது. அதே போல் நேற்று அமெரிக்காவுக்கு வெறுப்பேற்ற வழி வகையில் ரஷ்யாவினுடைய கப்பல்களும் எகிப்தினுடைய கப்பல்களும் மெடிட்டரேனியன் கட சி என்று சொல்லக்கூடிய மத்திய தரை கடலில் கூட்டு பயிற்சியை எடுத்திருக்கிறார்கள். அந்த கூட்டு பயிற்சியில் இந்த கூட்டு பயிற்சி மிகவும் லாபமாக நடக்கிறது. ஆனால் அமெரிக்காவினுடைய கப்பல் மட்டும் போக முடியவில்லை என்பது அமெரிக்காவில் உள்ள பல நோக்கர்களை வருத்தத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. இப்படி நாம் உலகத்தில் அந்நியப்படுத்தப்பட்டு விட்டோம் என்று பல பத்திரிகைகளும் கட்டுரைகளும் எழுதுகிறது. அது ஒன்றும் ஜோ பைடனுக்கு உத உதைக்கிற மாதிரி தெரியல. அவன் போகிற இடங்களிலெல்லாம் பயங்கரமான எதிர்ப்பு, அதையும் மிஞ்சி கொண்டு தங்களுடைய தங்களுடைய நாடு தன்னுடைய நாட்டை நடத்தி கொண்டிருக்கிறான். இன்னொன்று என்னன்னா, ஹிட்லர் முகமூடி என்று ஒன்றை அமெரிக்காவில் அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். ஹிட்லர் முகமூடி என்னன்னா, திடீர்னு இந்த முகக்கவசம் அணிஞ்சிட்டு போகிறவங்க ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறது, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறது, பத்து பேர் ஒன்றா எழுந்திரிச்சு நின்று திடீர்னு யூதர்களை கொலை செய்த ஹிட்லரை பாராட்டுகிறோம், அந்த யூதர்களை முற்றாக அழிக்காமல் விட்டது தப்புன்னு கோஷம் போடுறானா. அதனால முகக்கவசம் அணியப்படான்னு சட்டம். முகக்கவசத்தை அணிங்கன்னு சொன்னது அதை ப ஊடகங்கள் அப்படியே சொல்லுகின்றன தமாசாகவே. கோவிட்ல வந்து போட்டு தான் ஆகணும்னு சொன்னோம் கொரோனால, இப்போ போடக்கூடாது. ஏனென்று சொன்னால் இந்த போராட்டம் எங்கெல்லாம் முக்கு மூலைகளிலெல்லாம் ஊடுருவிருக்கிறது என்பதை காட்டுகிறது ஒன்று. ரெண்டாவது, போராட்டக்காரர்கள் இப்பொழுது மொத்தமாக தங்களுடைய எதிர்ப்பை சியோனிசத்துக்கு மேலே கொண்டு வந்து விட்டார்கள். ஹிட்லரை புகழக்கூடிய அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரீமாக அது போயிருக்கு என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அடுத்தது, கோப்பன்ஹேகன் பல்கலைக்கழகம் இஸ்ரேலில் முதலீடு செய்திருக்கக்கூடிய எல்லா பணத்தையும் நாங்கள் பின்வாங்குகிறோம் என்று அறிவித்திருக்கிறது. அதே போல டென்மார்க்கும் தான் இந்த அங்கே போட்டிருக்கக்கூடிய பணம் முழுவதையும் பின்வாங்குகிறோம் என்று சொல்லியிருக்கிறது. ஹோம் அடுத்து அடுத்து ஜெருசலத்தில் நேற்று ஒரு அதிசயமான நிகழ்ச்சி, Supreme Presidential Committee for Church சொல்லக்கூடிய ஆலய தேவாலயங்களின் கிறிஸ்தவ தேவாலயங்களின் தலைவர் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். இந்த ஜியோனிஸ்டுகள், இந்த யூதர்கள் அப்படிதான் சொல்றார் அவரு, நம்மளுடைய ஈதுல் அத்ஹா என்ற தியாக திருநாளினுடைய மகிழ்ச்சியை அழித்து விட்டார். வருஷந்தோறும் அவர் தியாக திருநாளில் இந்த யோமுல் அராஃபால அராஃபா நாளன்று ஒரு அறிக்கை விடுவார், முஸ்லிம்களையும் உலக மக்களையும் வாழ்த்தி பாராட்டி. அந்த அறிக்கையை இந்த தடவை எப்படி மாற்றிக்கொண்டார் என்று சொன்னார், இந்த ஜியோனிஸ்டுகள், இந்த யூத தீவிரவாதிகள் நம்மளுடைய மகிழ்ச்சியை அழித்து விட்டார்கள் என்று அறிக்கை விட்டிருக்கிறார். அது ஊடகங்களில் உலகம் முழுவதும் சுற்றி கொண்டே இருக்கிறது. அடுத்து பிரான்ஸ் ஒரு அதிசயமான முடிவை எடுத்திருக்கிறது. ஒலிம்பிக்கில் நீங்கள் யூத அடையாளங்களோடு வரக்கூடாது, யூத கொடிகளை கொண்டு வரக்கூடாது என்று சொன்னது போக, இப்பொழுது பிரான்ஸில் நடக்கக்கூடிய இந்த ஆயுதங்களை விற்பனைக்கு வைக்கின்ற ஒரு பொருட்காட்சி மாதிரி நடக்குது. அது என்னன்னா, வருஷந்தோறும் உலகம் முழுவதும் நடத்துகிறாங்க. எந்தெந்த நாட்டினுடைய ஆயுதங்கள் அது எந்தெந்த யுத்தங்களில் பயன்படுத்தப்பட்டது என்பதையெல்லாம் சொல்லி விற்பனைக்கு வைப்பார்கள். இஸ்ரேலிய இராணுவம் ஒன்னை இராணுவத்திலிருந்து எந்த ஆயுதத்தையும் கொண்டு வராத, எல்லாம் தோற்று போனது. தோற்று போனது எந்த அளவுக்கு தோற்று போயிருக்கேன்னா, கேட்டபுள்ள நம்பி வாழ வேண்டிய அளவுக்கு உன்னுடைய இராணுவங்கள் பலவீனப்பட்டவை ஆக இருக்கிறது என்பதை பொது ஊடகங்கள் சொல்லுகின்றன. ஆனால் இஸ்ரேல் உனக்கு அந்த ஆயுத அங்காடியில் உனக்கு மதிப்பில்லை. ஏனால் பிளாக் லிஸ்டடு ஜெனோசைடல் கண்ட்ரி நீ, அதாவது கருப்பு பட்டியலில் நிறுத்தப்பட்ட ஒரு கூட்டுப்படுகொலை செய்யக்கூடிய நாடு, அதற்குள் ஆயுதங்கள் குழந்தைகளையும் பெண்களையும் தான் அதிகமாக கொலை செய்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அராஃபானுடைய பிரீச்சர் அல் மௌக்கி என்று ஒருவரை சொல்லுகிறார்கள். அராஃபத் தினத்தில் அவர் ஒரு உரையை நிகழ்த்துவாராம். அந்த உரை ஒன் கோடிக்கணக்கான மக்களால் பார்க்கப்படும். அந்த உரையில் அவர் இப்பொழுது அப்பாவிகளை கொலை செய்து கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள் என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் Saudi minister of Islamic affairs, அதாவது சவுதியினுடைய இஸ்லாமிய விவகாரத்துறை அமைச்சர் தன்னுடைய சிறப்பு விருந்தினர்களை பார்த்து இந்த நாட்டில் குழப்பங்களை உருவாக்குபவர்களுக்கு இடமில்லை என்று மறைமுகமாக போராளிகள் குழுவை தாக்கி பேசியிருக்கிறார். அவர்களுக்கு இந்த சங்கடம் இருந்து கொண்டேதான் இருக்கும். காரணம் என்னவென்று சொன்னால், போராளிகள் குழுக்கள் இஸ்லாத்தை முன்னிறுத்துகின்றன. இஸ்லாத்தை முன்னிறுத்தும் போது இவர்களுடைய ஆட்சி அதிகாரமே எப்படி என்ற கேள்வி வந்துவிடும். அதனால் அவர்கள் இஸ்ரேலுக்கு விழுந்து விழுந்து உதவி செய்கிறார்கள். இது வரலாற்றில் வரையிட்டு காட்டப்பட வேண்டிய மிக முக்கியமான சம்பவம். காரணம் என்னவென்று சொன்னால், காசாவில் மக்கள், பாலஸ்தீன மக்கள் பட்டினியும் பசியுமாக கிடக்கும் போது பக்கத்தில் இருக்கக்கூடிய சவுதி அரேபியா என்ன செய்கிறது என்று சொன்னால், கள்ள உறவை, திருட்டு உறவை இஸ்ரேலோடு வளர்த்து கொண்டு குழந்தை படுகொலைகளை அதிகமாக இந்த எட்டு மாதங்களாக செய்த இஸ்ரேலினுடைய சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் என்று சொல்லக்கூடிய இராணுவ தளபதி ஹெர்சி ஹெல்வியை தனியாக சந்தித்திருக்கிறார்கள். இதை விட வரலாற்றில் ஒரு கருப்பு நடவடிக்கையை இஸ்ரேல் சவுதி அரேபியா எடுத்திருக்க முடியாது. அதனால் சவுதி உலகெங்கும் இருந்து கண்டனங்களை பெறுகின்ற ஒரு நாடாக மாறியிருக்கிறது. ஆக இந்த போர் இன்னும் இஸ்ரேல் என்ன சொல்லி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், நாங்கள் இன்னும் ஹிஸ்புல்லாவோடு போரை முழுமை போர் திட்டத்தை முழுமைப்படுத்தவில்லை. ரஃபாவிலிருந்தும் காசாவிலிருந்தும் போகிற போக்கை பார்த்தா இப்போ நிறைய அடி வாங்குறான், அங்கே அப்பாவிகளையும் கொலை செய்கிறான். போகிற போக்கை பார்த்தா இனி கொஞ்ச நாளைக்கும் இவன் இந்த காசா குவாக்மயர் என்று சொல்லுகிறார்கள் இஸ்ரேலிய தளபதிகள், காசாவினுடைய சவுக்கு புதைகுழியில் அல்லது சேரில் சேற்றில் சிக்கி கொண்டான். ஒரு காலை எடுத்தால் ஒரு கால் கீழே போகக்கூடிய அளவுக்கு காசாவுக்குள்ளாலே சிக்கி கொண்டான். தோற்றுவிட்டாய் தெளிவாக அதை அறிவித்து விடு, வெளியே வந்துவிடு என்று இஸ்ரேலை உண்மையாக விரும்புகின்றவர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்திருங்கள், உங்களுக்கு எல்லா தகவலையும் கொண்டு சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.